அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் வரலக்ஷ்மி பூஜை வந்து நல்லபடியாக வந்து நிறைவடைஞ்சிருச்சு. இன்னைக்கு மூன்றாம் நாள். வரலக்ஷ்மி தாயாரை வந்து நம்ம அவங்கள வந்து கலசத்துலேருந்து எடுக்கும் பொழுது நம்ம வந்து எப்படி வந்து கலசத்தை வந்து பிரிக்கணும், அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நான் வந்து நீர் கலசமும் வச்சுருந்தேன். அதே மாதிரி பச்சரிசி நிரப்பி அவங்களுக்கு முக அலங்காரம், கை கால்லாம் வச்சு அந்த அலங்காரமும் நான் வந்து பண்ணியிருந்தேன். போன வருஷம் வரைக்கும் எங்ககிட்ட இருந்த குட்டி அம்மன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே வந்து ஏறி இருக்காங்க. எங்களையும் வாழ்க்கையில வந்து ஏற்றி விட்டுருக்காங்க அப்படிதான் சொல்லணும். அந்த வரலட்சுமி தாயாருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது எல்லா பூஜையும் செய்ய வைக்கிற என்னுடைய குலதெய்வத்துக்கும் விநாயக பெருமானுக்கும் என்னுடைய இஷ்ட தெய்வமான நாகமணி தேவி அவங்களுக்கும் இந்த வீடியோ மூலமா நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லை, எந்த ஆன்மீக பதிவு போட்டாலும் இவங்க பேர் வந்து என் வாயில வராம இருக்காது. நேற்று வரலட்சுமி தாயாரை வந்து முதல் முதல் நாள் வியாழக்கிழமை வந்து மாலை வேளையில அழைச்சி வெள்ளிக்கிழமை முழுவதும் அவங்களுக்கு வந்து தூபதீப ஆராதனை காமிச்சு வர்ற சுமங்கலி பெண்கள் எல்லாருக்குமே தாம்பூலம் வச்சு கொடுத்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரத முறை ஏன் பிடிக்கும் அப்படின்னா, நம்ம தெரிஞ்ச வீடு தெரியாத வீடு இவங்க கூப்பிடுறாங்க கூப்பிடல, அந்த வீட்டுல வரலட்சுமி பூஜை நடக்குது அப்படின்னா நம்ம அங்க போனா வெறும் கையோட கண்டிப்பா அனுப்ப மாட்டாங்க. மஞ்சள் குங்குமமாவது கொடுத்துதான் அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு விரதம் வரலட்சுமி தாயாரே வந்து பாத்தீங்கன்னா இருக்க சொன்ன ஒரு விரதம். ஸோ அப்படிப்பட்ட இந்த விரதத்துல நேத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூய்மை பணியாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி போன வருஷம் வந்து ஜென்ஸ் தான் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு முந்தின வருஷம் ஒரு அக்கா வந்து எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் புதுசாக சேலை வாங்கிட்டு வந்தேன். அவங்களுக்குனே ஸ்பெஷலாக தனியாக ஒரு சேலை வாங்கி அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணா வந்து தூய்மை பணியாளர் வராங்க நம்ம ஏரியாவுக்கு. அந்த அக்காட்டையும் வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு, அவங்க எப்பவுமே தலையில பூ வச்சுட்டு தான் வருவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீட்டாக தான் வருவாங்க எப்பவுமே. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சுட்டு வரனால சரி கண்டிப்பாக அவங்கள கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு வாங்க, உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தயங்குனாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரும் வந்து வாங்கக்கான்னு சொல்லி கூப்பிட்டு சாமி கும்பிட வச்சு அவங்க காலையும் ஆசீர்வாதம் வாங்கினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அம்பாள் வந்து மனுஷங்க தான் வந்து இந்த இது பார்ப்பாங்க, நகை போட்டிருக்காங்களா, பணம் வச்சிருக்காங்களா, அவங்க எப்படி இருக்காங்கன்னு ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க. ஆனா வந்து தெய்வம் வந்து அப்படிலாம் இல்லை, எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். யாசகம் கேட்கறவங்க மூலமா கூட வரலாம். அந்த மாதிரி வந்து யாரு மூலமா வேணா வரலாம். அதனால அந்த நாள்ல யாரு வந்தாலும், சுமங்கலி பெண்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாலுமே அவங்கள வெறும் கையோட அனுப்பக்கூடாதுங்கிறது என்னுடைய பாலிசி. அதனால வந்து பாத்தீங்கன்னா போன வருஷமே எங்க வீட்டுக்காரர், போன வருஷம் முந்தின வருஷம் அந்த அக்கா வந்து வெளியே நின்றுதான் வாங்கிட்டு போனாங்க திண்ணையில. அதுவே வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரர் இல்ல நீங்க உள்ள கூப்பிட்டு கொடுத்துருக்கணும் அப்படின்னாரு. ஸோ இந்த வருஷம் அந்த தவறை வந்து நான் பண்ணாம அவங்கள உள்ள கூப்பிட்டே நான் வந்து பண்ணேன். ஸோ இது வந்து எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி நான் கூப்பிடாமலே வந்து பாத்தீங்கன்னா 6 பேர் வந்து வந்திருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமா நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்ப நான் கோவில்ல இருந்தேன், எங்க அத்தை தான் வந்து இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு வந்து வெள்ளை தாமரை, மாதுளம்பழம் பூ, அதே மாதிரி உனக்கு வந்து தாமரை மணி, இது எல்லாமே வந்து கிடைச்சிருச்சு. அதே மாதிரி நாங்கள் வந்து கூப்பிடாமலே வந்து நம்ம வீட்டில் வந்து தாம்பூலம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் வந்தாங்க. அதுலேயும் வந்து கன்னிமார்கள் மாதிரி அவங்க அக்கா பொண்ணுங்கள்லாம் கூட்டு வந்திருந்தாங்க, வயசுக்கு வந்த பெண்களும். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம இன்ஸ்டியூட்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு சாயங்காலம் வந்து பொங்கல்லாம் வந்து இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பிச்சு வச்சு என் கணவர் வந்து எல்லாருக்குமே கொடுத்தாங்க. பொங்கல் வளையலும் கொடுத்து விட்டேன். அதை பார்த்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. பொங்கலும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கன்னிமார்கள் இந்த தடவை வந்து அதிகமா வந்து நம்ம வரலக்ஷ்மி நோம்புக்கு வந்து நிறைய பேர் வந்து வாங்கினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். காலையில இன்னைக்கு சனிக்கிழமை காலையில வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு குளிச்சு முடிச்சோடனே வந்து நெய்வேத்தியம் வந்து பால் வச்சு பழம் வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு நல்லபடியா வந்து திரும்பவும் வந்து பூஜை பண்ணேன். ஏன்னா நம்ம கலசத்தை வந்து கலைக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மரியாதை பண்ணணும் இல்லையா? ஆனா அடுத்த வருஷமும் தாயார் வந்து நம்ம வீட்டுல வந்து அமரணும், நம்ம பீடத்துல வந்து அமர்ந்து நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும், நம்ம குடும்பத்தை வந்து நல்லபடியா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து வேண்டுவாங்க. ஸோ நானும் அப்படிதான் நல்லபடியா வந்து காலையிலேயே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்ல நேரம் பார்த்தா வந்து கலசத்தை வந்து பிரிக்கணும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கௌரி நல்ல நேரமான அந்த நேரத்துல தான் நான் வந்து இன்னைக்கு வந்து கலசத்தை வந்து பிரிச்சேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எனக்கு வந்து நான் நினைச்சபடி எல்லாருமே வந்து தாம்பூலம் வந்து வாங்கிட்டாங்க. அதே மாதிரி தாயாரும் வந்து இந்த தடவை பெருசா வந்து வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் கோவிலுக்கும் நாகமணி கோவிலுக்கும் நான் போற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. இது எல்லாமே நடந்தனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அம்பால எடுத்து வைக்க போறோம். இனிமே அவங்கள பார்க்கணும்னா ஒரு வருஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு பூஜை தான் இந்த பூஜை. ஸோ இது வரைக்கும் எங்க மனையில வந்து அமர்ந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணீங்க. இனிமே வந்து நீங்க ஜோதி வடிவாகவும் நான் பண்ற பூஜை மூலமாகவும் நீங்க வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும். அடுத்த வருஷம் இதே மாதிரி இதை விட நான் நல்லா பண்ணணும் அப்படிங்கறதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டு அவங்கள வந்து நெய்வேத்தியம் காமிச்சப்போ கொஞ்சம் வந்து நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கலசத்தை வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சின்ன அம்மாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு அதை வந்து இன்னைக்கு போய் ஆற்றுல போய் விடணும். முளைப்பாரியும் வந்து இன்னைக்கு விடுறதா இருந்தேன், அதனால அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து தான் விடணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த இருக்கிற ஜாமான், முன்னாடி இருக்கிற பூஜை ஜாமான், தாம்பூலம் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ கலசத்தை எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அதே மாதிரி பிரிக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மரியாதையாகவும் ரொம்ப வந்து நம்ம கனிவோடையும் செய்யணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா வந்து பிரிக்க முடியல. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம வீட்டுல 2-3 நாள் இருந்துட்டாங்க, இனிமே அடுத்த வருஷம் தான் அவங்கள பார்க்க முடியும் அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து இதா இருந்தது. ஏன்னா கோவில் மாதிரி, கோவில்ல இருக்க அம்பாள் மாதிரி அவ்வளோ இதா இருந்துட்டு இப்ப வந்து அவங்கள எடுத்து வைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஆனாலும் அவங்க நம்ம கூட தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சாச்சு. காதோல கருவமணி, அதுக்கப்புறம் அதுல அவங்க கிட்ட பச்சரிசியில போட்ட அந்த ஜாதிக்காய், மாசக்காய், அப்புறம் காசு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி நீர் கலசத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒவ்வொன்றா தான் பிரிக்க முடியும். பொறுமையா நிதானமா தான் வந்து நம்ம எல்லாமே செய்யணும். ரொம்ப அவசரப்படக்கூடாது.
உங்க வீட்டுல வரலக்ஷ்மி பூஜை பண்ணுனீங்களா அப்படிங்கிறதையும் நீங்க comment ல சொல்லுங்க. அப்படி பண்ணியிருந்தா எவ்வளவு சிறப்பா பண்ணீங்க, எத்தனை பேரை கூப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் மட்டும் இல்ல, அதாவது எங்க அம்மா மாதிரி கணவரை இழந்த கைம்பெண்களும் இருப்பாங்க இல்லையா, அவங்க வருவாங்கிறதுக்காக அவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் பீட்டும் அவங்களுக்கு வந்து வாழைப்பழம் வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு நான் வந்து கொடுத்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா எங்க கூட வேலை செய்யறவங்க, எங்க இன்ஸ்டியூட்ல வேலை செய்யற அந்த ஸ்டாஃபோட அம்மாவுக்கும் நான் கொடுத்து விட்டுருந்தேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா சுமங்கலியா இருந்துதான் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையில இப்படி ஆயிருப்பாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வராங்க அப்படின்னா அவங்க நம்ம வெறும் கையோட அனுப்பக்கூடாது. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பிளவுஸ் பீட்டு மட்டும் வச்சு கொடுக்கலாம். அதுல ஒன்னே ஒண்ணுதான், மாங்கல்ய கயிறு மட்டும்தான் இருக்காது. மற்றபடி நம்ம எல்லாமே வச்சு கொடுத்தா அவங்களுக்கும் மனசு நிறைவா இருக்கும். அந்த இதை வந்து அவங்க வந்து கொஞ்சமாவது மாறி அதுல இருந்து வெளியே வர்றதுக்கும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அம்பாளோட அனுகிரகம் நமக்கும் இருக்குங்கிறத அவங்க வந்து உணர்வாங்க. என்ன ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த தூய்மை பணியாளர் அக்கா வந்து உள்ள வரத்துக்கே தயங்கினாங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த அக்காட்ட சொன்னேன், அக்கா இங்க யாருமே பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் இல்லை, சாமிக்கு முன்னாடி எல்லாருமே ஒண்ணுதான். நீங்க வந்து உங்க ரூபத்துல கூட என் வீட்டுக்கு அம்பாள் வருவாங்க, யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க நீங்களே மஞ்சள் குங்குமம் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மெர்சி வந்துருச்சு. மேரி சாமி கும்பிட்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாரியாயை கும்பிடுறது மாதிரி வந்தாங்க. எனக்கு அதுவும் சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டுல வந்து எல்லாரும் வருவாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய சகோதரர் அவங்க வீட்லயும் கூப்பிட்டுருந்தோம். அவங்களால ஆனா வர முடியல, உடம்பு சரியில்லை, வர முடியல. அவங்களும் வந்திருந்தாங்கன்னா இன்னுமே சந்தோஷமா தான் இருந்திருக்கும். வரலட்சுமி தாயாருக்கு எல்லா பிள்ளைகளுமே ஒண்ணுதான். அதே மாதிரி மேரி மாதாவுக்கும் எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதான். அதே மாதிரி அல்லாவும் எல்லாருமே ஒன்னாதான் நினைப்பாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் வழிபாடுகள் மாறலாம் தவிர அன்பு மட்டும்தான் என்னைக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். அந்த அன்பை தான் நம்ம பகிரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பூஜைகள், இவங்களெல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுறோம். நம்மளோட அன்பை காட்டுறதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யறோம். இப்ப கலசத்தை வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே அரிசியில கொண்டு போய் வச்சிடணும். நம்ம அரிசி பானை எது வச்சிருக்கோமோ அதுல கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அவங்களோட அனுகிரகம் வந்து முழுசா கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அரிசியை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து வெஜ்ஜு நல்லா சமைக்கும் போது சாமிக்கு ஏதாவது பிரசாதம் செய்யறோம் அப்படிங்கும் போது நம்ம செஞ்சுக்கலாம். இந்த அரிசியை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் நம்ம கோகுலாஷ்டமி வருது பாத்தீங்களா, கிருஷ்ண ஜெயந்திக்கு கூட நம்ம கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பட்சணம் செய்யறதுக்கு, ஸ்வீட் செய்யறதுக்கெல்லாம் இந்த அரிசியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுல உள்ள தேங்காயும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆத்துல விடுறவங்களும் விடலாம், இல்ல வந்து நம்ம உடைச்சு நம்ம வந்து ஏதாவது ஸ்வீட் செய்யறதுக்கும் சைவ உணவு செய்யும் போதும் நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆத்துல தான் விடுவாங்க, சில பேர் வந்து சமைப்பாங்க. நான் வந்து சமையல்லையும் சேர்த்துக்குவேன். ஒரு சில தேங்காயை நான் ஆத்துலையும் விடுவேன். ஏன்னா நான் 3 தேங்காய் வச்சிருக்கேன். ஒரே ஒரு குட்டி தேங்காவை மட்டும் ஆத்துல ஓடும் நீர்ல வந்து விடுறதுங்கிறது நல்லதுதான்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த பூஜைக்கு நம்ம என்னெல்லாம் ஜாமான்லாம் வச்சிருந்தோமோ அவங்கள பத்திரமா நம்ம எடுத்து அடுத்த வருஷத்துக்கு பயன்பாட்டுக்கு நம்ம வைக்கணும். அது மொத வேலை தான். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பொருளை வாங்குறது பெருசு இல்லை, நம்ம வீட்டுக்காரரும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க, நான் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிப்போம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசோட அருமை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கும் பிடிக்கும். நம்ம அனாவசியமா செலவு பண்றோம் அப்படிங்கிறது இல்லாம அந்த செலவு பண்றதை ரொம்ப நம்ம பயனுள்ளதா இருந்தா ஓகே, அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கண்ணும் கருத்தமா இருக்கணும். அதனால வந்து ஒவ்வொரு பொருளையும் அந்த கடைக்காரர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரிதான் நான் வந்து பேக் பண்ணி வச்சிருந்தேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நகையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டப்பால போட்டு வைப்பேன். அவர் சொன்னாரு கவர்ல போட்டு வைங்க, கருக்காம அப்படியே இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அந்த ஆர்ச் மாதிரி பின்னாடி இருக்கிற அந்த அலங்கார செட்டு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாலித்தீன் கவர்ல நல்லா போட்டு ரப்பர் பேண்டெல்லாம் போட்டு நல்லா வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது மாதிரி வச்சாதான் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சகோதரி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவங்க கேட்டிருந்தாங்க எவ்வளவு பட்ஜெட் வந்து ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. 5 வகை சாப்பாடு, அதே மாதிரி இந்த வடை பாயசம் இதெல்லாம் சேர்த்து எங்களுக்கு 3500 3500 ரூபா ஆச்சு சாப்பாட்டுக்கு. எல்லாருமே திருப்தியா வந்து சாப்பிட்டாங்க. நிறைய 40 பேருக்கு சொல்லியிருந்தோம், எல்லாமே காலியாயிருச்சு. ரொம்பவே ஃபுட்டும் நல்லா இருக்குன்னாங்க. அதுவே வந்து நமக்கு சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி இந்த மாதிரி ஆர்ச்சு இந்த நகையெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த பெரிய அந்த அம்பாளோட விக்கிரகம் வந்து இருந்தது பாத்தீங்களா, புதுசா வாங்கினது, அது வந்து 1100 ரூபா. மற்ற இடத்துலலாம் பார்க்கும்போது 1500, 1800, 2000 வரைக்கெல்லாம் விலை போட்டிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு 1100 ரூபாய்க்கு எங்க பட்ஜெட்ல வந்து வந்தாங்க. இந்த கொலுசு, சின்ன சின்ன நெக்லஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 150 ரூபா, 250 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில தான் இருந்தது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் பீட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த தாம்பூலம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து விலை கூட தான் எடுத்திருந்தேன். அந்த மாங்கல்ய கயிறே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கயிறே 19 ரூபா தான். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா 30 கயிறு வாங்கியிருந்தோம். அப்ப நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க எவ்வளவு வந்திருக்கும் அப்படின்னு. ஸோ இது மூலம் மொத்தமா சேர்த்து ஆடிப்பெருக்கு இது இந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு ரெண்டுக்கும் சேர்த்துமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு 20,000 வந்து செலவாயிருக்கும். சாப்பாடு, மாங்கல்ய கயிறு, அப்புறம் வந்து அந்த போக்குவரத்து செலவு, அப்புறம் சாப்பிட்டது அங்கே போய் அதெல்லாம் மாதிரி எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்றேன். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் தான். இந்த தடவை வந்து கொஞ்சம் கிராண்டா பண்ணனால போன தடவை விட இந்த தடவை வந்து சிலை, விக்கிரகம், அந்த நெக்லஸ் இதெல்லாம் வாங்கினால கொஞ்சம் செலவு. அடுத்த தடவை இதெல்லாம் வாங்க மாட்டேன். ஏன்னா வந்து இந்த தடவை நம்ம வாங்கிட்டோம் இல்லையா, அடுத்த தடவை வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கும் தாம்பூலத்துக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து வர்றவங்களுக்கு ஏதாவது சந்தோஷப்படுற மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற. ஏன்னா போன தடவை வந்து நான் சீப்பு, கண்ணாடி எல்லாமே கொடுத்தேன். ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தாம்பூலம் மட்டும்தான் கொடுத்தேன். குங்குமச்சிமெல்லாம் கொடுத்துருக்கேன். 11 பேர் கூப்பிடும் போதெல்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த தடவை வந்து எனக்கு வந்து பிளவுஸும் நல்லா கொடுக்கணும், அந்த வளையல் நல்லா கொடுக்கணும், அந்த மாதிரி தான் எனக்கு தோணுமா. கயிறு இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நிறைய நல்லா கொடுக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த தடவை வந்து ஏதாவது ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து பிளான் பண்ணலாம். இந்த தடவை வந்து அம்பாளுக்கு நான் நிறைய வந்து பொருள்லாம் வாங்கினேன். இல்லாத பொருள் தாமரை மணி மாலை, இதெல்லாம் தாமரை மணி மாலை 200 ரூபா. அப்புறம் அந்த வாகை மாலைன்னு சொல்றது சைட்ல 2 பக்கெட்டு வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு 200 ரூபா. அப்புறம் குஞ்சம் வச்சு சௌரி முடி வச்சது அதெல்லாம் ஒரு 200 ரூபா வந்தது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அம்பாளுக்காக இன்னைக்கு நான் வாங்கினது, இந்த வருஷம் வாங்கினது. அடுத்த தடவை நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு ஏதாவது ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு நம்ம வந்து அதுல யூஸ்ஃபுல்லா ஏதாவது பண்ணலாம்னு யோசிச்சு வச்சிருக்கேன். அம்பாளோட அனுகிரகம் எதுவோ அதே தான். ஏன்னா இந்த வருஷம் நான் வந்து எது வாங்க போறேன், எந்த அம்பாளை வச்சு வழிபட போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது மாதிரிதான் நடந்துச்சு. எனக்கு வந்து அவங்க எப்படி வந்து வருவாங்க, எந்த மாதிரி வருவாங்கலாம் எனக்கு தெரியல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கயிறு இது வந்து எங்கள் அத்தை வாங்கிட்டு வந்தாங்க. இந்த கயிறு நான் அவ்வளோ கொடுக்க மாட்டேன். ஆனால் அவங்க லோக்கல்ல வாங்கினாலும் இந்த கயிறு தான் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் இருந்துச்சு. யாராவது நம்ம வீட்டுக்கு வர்றாங்க இடையில ஏதோ வெள்ளிக்கிழமைலாம் வராங்க அப்படின்னா நம்ம அப்போ கூட வச்சு கொடுக்கலாம். இல்லை அடுத்த வாரம் ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை தான் ஏதாவது கோவிலுக்கு போனால் அன்னைக்கு கூட யாருக்காவது நம்ம கொடுக்கலாம். அதனால வந்து பேக் பண்ணி அப்படியே நான் வச்சுட்டேன். இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக பேக் பண்ணி கயிறு போட்டு நல்லா வந்து கட்டி நான் வந்து வச்சுட்டேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கொடுக்குறோமோ இல்லையோ, இல்லை வந்து இடையில எடுக்கிறோமோ இல்லையோ, பேக் பண்ணி வைக்கிறது நீட்டாக வைக்கணும். வளையல் கூட கொஞ்சம் மீதி இருந்தது, அதையும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்த வருஷம் ஆடி போகிறதுக்கு கூட நம்ம அந்த வளையலை வந்து எடுத்து மாலையாக கோர்த்து அம்மனுக்கு போடலாம். ஸோ இது இந்த பேக்கில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வரலக்ஷ்மி நோம்புக்குரிய எல்லா ஜாமானையும் வந்து பேக் பண்ணி வச்சிருப்பேன். ஸோ இது எல்லாத்தையும் நான் வந்து அழகாக வந்து அடுக்கி எல்லாம் வச்சுட்டேன். தாம்பூலத்தையும் ரெடியாக வச்சுட்டேன். போன தடவை வச்சிருந்த பிளவுஸ் பிட்டு இந்த தடவை எடுத்துட்டேன். அதை தச்சுக்குவேன் இந்த வருஷம். அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கலச நீரை வந்து பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க வெளியில இருந்து வாசல்ல இருந்து நான் வீடு வரைக்கும் ஃபுல்லா எல்லாத்தையும் தெளிச்சு விட்டு நல்லபடியா அம்பால மேலே ஏற்றி வச்சிருக்கேன். அவங்களும் எங்களை மேலே மேலே ஏற்றி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிட்டு அடுத்த வருஷமும் அவங்க நல்லபடியா வரணும். எங்க வீட்டுக்கு இன்னும் புதுசா நிறைய பேர் கூப்பிடாமலே வரணும் அப்படிங்கறதான் என்னுடைய ஆசை. அது அம்பாளுடைய அனுகிரகமும் கூட. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.